அப்போ நாற்பத்தி ரேமுக்கா நாற்பத்தி மூணுமா மகர் மட்டும் கும்பலுக்கு வந்துடுச்சுன்னா கும்பலுக்கு வந்துடுச்சு அப்போ கும்பகிராசணையை சாணி போட்டு ராஜோ ஒரு சின்னத்தில் இருக்கிறேன் பதினெட்டு மருந்து முப்பத்தாறு மூடிச்சு அடுத்து முப்பத்தி ஏழு முப்பத்தி ஆறு ஒரு ஒன்றை ஒன் டே சேர்த்துங்க நாற்பத்தி இருபது பேருக்கு ஒன்றுவாங்க எங்கே வரலாரு முப்பத்தி

அப்ப நாடும்லயே ஆட்சி அப்ப நாடும்லயே ராஜியா இருக்கும்போது இப்ப சொன்ன ரெண்டு கடச்சனா இந்த சனிலில வந்த கணந்து வந்து அவரோட சொந்த வீட்டுக்கு நம்மளுக்கு நம்மது வீட்டுக்கு வந்துட்ட கத்துக்குலா இது வரஞ்சாகம் நம்ம ரக்னார் மீனா நம்ம சின்னவனா இருக்கா சின்னவனா हां ஹான நில அடுத்து மீனராசியில் இருக்கக்கூடிய குரு திருச்சி இழக்கிறதுக்கு அஞ்சு குழந்தை யாருடா அஞ்சு இழக்கிறதுக்கு அஞ்சாம் ஆச்சு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் கொண்டு ராஜகோபன் கட்டி வச்சு கட்டி வச்சு கும்பாபிஷேகம் பண்ணி வச்சோம் ஒரு கோடி ரூபாபிஷேகம் பண்ணி எப்படி இருபத்தி ஏழு லட்சம் செலவு பண்ணி ராஜகோபன் கட்டி கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண குழந்தையோடு கோயில்

அஞ்சா படம் வருது நான் அவரை உலகத்தில் பட்டா அறிமுகப்படுத்துறேன் எல்லாமே வருதா அஞ்சா படம் குழந்தைக்கும் அஞ்சாம் படம் தான் முதல் படம் தான் பூர்வீகம் பூர்வீகத்தில் கோயிலை வந்து வைக்கிறேன் இப்போ வளரும் போட்டு பார்த்தா ஒரு இன்டி கூட இருக்கா இப்போ நாம ஆனா உங்களுடைய ஜாதகத்தை நீங்க வந்தீங்கன்னு

உங்க ஜ <iad sketches> எப்படி எடுத்து போயிருக்கு தெரியல ஆஹ் புடிச்சுட்டீங்கன்னா இப்ப நம்ம நகர்ந்து போயிட்டு இருக்கிற இடம் என்னை அறியாம இந்த வருஷம் ஒரு மீது கூட போக முடியல போக வந்து செஞ்சு வச்சு பின்னாடி இருந்தோம் எத்தனையோ பிரச்சனை தாண்டி வந்தோம் இப்ப அந்த பிரச்சனையெல்லாம் எல்லாம் உழைச்சு சாமி பட அப்போ நம்ம வீடு வாங்கறதுக்கு காரணம் இல்லை அன்றைய கோச்சாரமே அந்த கரண்ட்ல வளர்ந்ததை இவ்வளவு தூரம் பார்த்து

அவர் மெல்லமா நடந்து நிதானமா யோசிச்சுதான் ஒரு விஷயம் செய்வார் மற்ற சனி கோபால் கொடுத்தது மட்டும் நிறைய அப்போ நீங்க இப்படி வரதில்ல இப்ப கரண்ல எந்தெந்த கிரகம் இருந்தோம் அந்த கோயில் போயிட்டு வந்தா அந்த நேரோட கிரகம் ஆக்டிவேட் பண்ணும் போது நம்ம அந்த பவர் கிடைக்கும் அறிவு நிலையமாக நம்ம வளர்ந்தான்னு சொல்லுவோம் தெரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லுவேன்

வேற விஷயங்கள் யார் உத்தர நட்சத்திரக்காரர் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தன்னை பத்தி யோசிக்கிற எண்ணம் வரும் அன்னைக்கு மட்டும் மற்ற நேரம் மத்தவங்களுக்காக ஓடுவாங்க அன்னைக்கு மட்டும் நாம சோசிக்கிற போகணும் நம்மளுக்கு என்ன வேலை தெரிஞ்சுக்கணும் நம்ம உடம்ப பாதுகாப்பணும் அப்படிங்கிற எண்ணம் பிரபஞ்ச தோண்டி விடும் அப்போ உத்தர நட்சத்திரக்காக ஜோசி பார்க்கறது பஞ்சாங்கத்துக்கு பயத்துக்கு பண்றது அப்ப அந்த உத்தர நட்சத்திரத்துக்கு கூட திரிகோண நட்சத்திரம் எடுங்க கார்த்திகை உத்தரம் உத்திரா இந்த மூன்று நட்சத்திரமே இருக்குதுல்ல அந்த மூணு நட்சத்திரத்தை எழுதி போடுங்க அப்புறம் அந்த நட்சத்திரம் முடியறது மத்தியம் கூட முடியும் இல்லையா அதனால உத்தரத்துக்கு அடுத்தது என்ன நட்சத்திரம்

இன்னைக்கு உத்திர நட்சத்திரமா அப்ப இன்னைக்கு கன்னிராசியில இருக்கும் கரெக்டுங்களா உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகமெல்லாம் கன்னிராசி பாக்குதோ அந்த கேள்வி உங்களுக்கு புரியுதா இன்னைக்கு சந்திரன் மன ஓட்டம் மனசு இருக்கிற கேள்வி ஜோசிங்கிட்ட கேட்கணும் மன ஓட்டம் பயமா இருக்கும் அப்ப இன்னைக்கு கண்ணில இருக்குது இப்ப உங்க ஜாதகத்துல குருமையா நீலத்துல ஜெயம் வச்சிருங்க நேரம் அப்ப குழந்தை பத்தி கேள்வி இல்ல கேளுங்க அதுக்குதான் உங்க குழந்தை சந்திரனை எந்த கிரகம் பார்க்குதோ அந்த கேள்விதான் அவங்க கேட்பாங்க இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே மூணு தடவை பார்க்குதா குருவை பத்தி ஒரு கேள்வி குழந்தை பத்தி கேட்பாங்க அடுத்தது சனி பார்க்குது சனி தொழிலை பத்தி ஒரு கேள்வி அது முதல் பாக்குது படிப்பு என்ன படி படிப்பது